என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ, என் உயிராரம்பம் நீ, நெஞ்சின் ஆசையும் நீ. தொட்டிலாய் என்னை தூக்கி ஆடும் தோள்கள் வேண்டுமே, முத்தமாய் என்னை குத்தும் மீசை வேண்டும் மீண்டுமே. கனவென நம்பி எழுவேனே, நீ கண் முன் தோன்ற வேண்டுமே. கடவுளை போல எங்கேயோ என்னை விட்டு போன வானமே, உயிரென உன்னை காணாமல்.
ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா தெரியல. உன்ன போல அழகுதான் ஒண்ணுமில்ல உலகில, ஒட்டுமொத்த அழகையும் கொண்ட நீ எம் உசுருல. சாமி கொடுத்த வரமே நீதானே எனக்கு ராசா, நின்னு வாழ்ந்து காட்ட வேணும் இந்த புவியில் ரொம்ப பெருசா. ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா தெரியல. சூரியன கேளு வாங்கி நான் தருவேன், சந்திரன கேளு கொண்டு நான் வருவேன். வங்க கடல நீ சின்ன குவளையில் மொண்டு வர சொல்லு செஞ்சிடுவேன். சிங்கம் சீருத்தைய ஒத்த அடியில கொன்னு வர சொல்லு செஞ்சிடுவேன். உலகே அழிஞ்சாலும் ஓன நான் காத்திடுவேன். என்னோட பெருமை என்ன உன் உருவில் பார்த்திடுவேன். ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா தெரியல.
எப்பவுமே நீதான் என்னோட ஆவி, பட்டம் பல வாங்கி ஆகணும் மேதாவி. உன்னை விட ஒரு சொத்து சொகம் இந்த மண்ணில் இல்லை என்று சொல்லிடுவேன். கண்ணு மணியன ஒன்ன நினைச்சி நான் கையில் எடுத்து தான் கொஞ்சிடுவேன். எதையும் உனக்காக சுலுவா செஞ்சிடுவேன். ஒத்த நொடி பிரிய சொன்னா இறந்தே போயிடுவேன். ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா தெரியல. உன்ன போல அழகுதான் ஒண்ணுமில்ல உலகில. ஒட்டுமொத்த அழகையும் கொண்ட நீயம் உசுருல. சாமி கொடுத்த வரமே நீதானே எனக்கு ராசா, நின்னு வாழ்ந்து காட்ட வேணும் இந்த புவியில் ரொம்ப பெருசா. சாமி கொடுத்த வரமே நீதானே எனக்கு ராசா, நின்னு வாழ்ந்து காட்ட வேணும் இந்த புவியில் ரொம்ப பெருசா.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு? அடை காக்குற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மன போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
ஏய் சுத்துறான் சுத்துறான் காதுலதான் சுத்துறான், வீசுறான் வீசுறான் வளையத்தாரே வீசுறான்.
பாசமான புலிங்க கூட பத்து நாள் தூங்கலாம். பாசமுள்ள இந்த வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு?
அதே பெம்பலா ஆ பன்னெண்டு மணிக்கு எழுப்பி வச்சு என்ன கதை கேட்கறது என்ன?
என்ன கதைக்க போறீங்க? அதுதான்.
ரைட், அதாச்சும் அறிமுகம் தேவையில்லை, பேரும் தேவையில்லை.
ஆ ஆ கணபதி ஸ்ரீகாந்தரூபன் சிவம்.
சோட்டான நேம் தான் தெரியும், சிவம். ஃபுல் நேம், முழு பேர் என்ன? ஆ, கணபதி ஸ்ரீகாந்தரூபன் சிவம். ரைட். அப்ப என்ன விசேஷம் உடைய வீட்டுல?
விசேஷம் அறுபதாவது பிறந்த நாள்
அறுபதாவது பிறந்த நாள் இனிதா இனிதே தொடங்கிட்டு சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணி வச்சாச்சு.
தொடங்கி இருக்கு. சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணி வச்சாச்சோ.
ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு அறுபதாவது பிறந்த நாள் தொடங்கி இருக்கு.
அதான்.
அறுபதாவது பிறந்த நாள் என்று சொல்லி உங்களுக்கு சில ஆட்கள் வாழ்த்து தெரிவிக்கணும்.
ஓ,
இனிய பிறந்த நாள் நெல் வாழ்த்துக்கலாம். அதுவும் இனிய அறுபதாவது பிறந்த நாள் நெல் வாழ்த்துக்கலாம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்களா.
ஸோ உங்களோட அறுபதாவது பிறந்த நாளை கொஞ்சம் வித்தியாசமா செலிப்ரேட் பண்ணணும். வளமையா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்றது தானே, ஆனா இன்னும் ஒரு அறுபதாவது பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணுமாம்.
ஆ
உங்களையும் வித்தியாசமா சந்தோஷப்படுத்தியும் பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச யாரோ ஒரு ஆட்கள் ஆஹ் இரவு பன்னெண்டு மணிக்கு அவங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு முதல் முதல் வந்து சேரணுமாம்.
ஆ ஆ ஆ
உங்களையும் பன்னெண்டு மணிக்கே வாழ்த்து சொல்லி சர்ப்ரைஸ் கொடுத்து சந்தோஷப்படுத்தணுமாம் என்று ஆசைப்பட்டு இந்த மாதிரியான ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கணும். சந்தோஷமா?
சந்தோஷம் சந்தோஷம் நல்லா இருக்கும்.
சந்தோஷமா நல்லா இருந்ததா? ஆ, குட்டியா சர்ப்ரைஸ் கொடுக்கணுமாம்.
ஆ
இரவு பன்னெண்டு மணிக்கு வான வேடிக்கையா எல்லாம் வெடிகள் எல்லாம் போட்டு சந்தோஷமா உங்களோட பிறந்த நாள் இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணி உங்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் அனுப்பி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்ப மிக்கி மவுஸ்கிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துருக்கணும். என்னென்ன கிஃப்ட் எல்லாம் தந்தவர் மிக்கி? எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பார்க்கலையா என்னென்ன தந்தவர்?
ஆ என் முதல் முதல் கிடைச்சது நாகபூஜனி அம்மான்ற அவருடைய சுவாமி படம்.
ஆ ஆ சுவாமி படம். ரைட். இன்றைய பிறந்த நாளுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்துருக்குது.
ஆ ஆ எல்லாம்.
கேக் வந்துருக்கு. கேக் பார்த்தீங்களா? கேக் என்ன மாதிரி இருக்கு பார்த்தீங்களோ?
ஓ ஓ அது மேசன் கரண்டி.
என்ன இருக்கு கேக்கில்? மேசன் கரண்டி இருக்கு. வேற என்ன இருக்குது?
ஆ
ஆ, வேற என்ன இருக்குது?
வேறு.
சும் ஒரு வித்தியாசமான கேக் ஒன்று கொடுத்துருக்கிறோம். கேக்ல என்னென்ன எல்லாம் இருக்குது?
ஆமாம்,
அறுபதாம் நம்பர் போட்டிருக்கு, அறுபதாவது பிறந்த நாள்.
பிறந்த நாள் தான்.
மேசன் கரண்டி வச்சிருக்குது. பில்டிங் டிராயிங் பிளான் இருக்குது.
ஆமாம்.
அதுக்கு முன்னுக்கு அப்படியே இருக்குது. என்ன இது?
ஆ கேப்பு.
சரி, இப்ப வேண்டியதால் இப்படி எல்லாம் டிசைன் பண்ணி கேக் கொடுத்தவே, இப்படி டிசைன் பண்ணி ஏன் கொடுத்தவ கேக் தெரியுமா?
ம். ஆ, உமக்கு தெரியும் தானே, அப்போ செய்திருக்கிறீர்.
ஆ ரைட். அதாச்சும் ஆ உங்களோட தொழில் என்ன?
என்ன செய்ய வேணும் செய்திருக்கு.
அதாச்சும் நீங்கள் வந்து ஒரு கண்ட்ராக்டர் என்ன?
ஆமாம்.
அப்புறம் உங்களோட தொழில் சம்பந்தமாவே ஒரு கேக்கை கொடுக்கணுமாம், உங்களோட தொழிலையும் பெருமைப்படுத்தணுமாம்னு சொல்லி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ, சந்தோஷமா கேக் பிடிச்சிருக்கு.
சந்தோஷம்.
அதை விட நிறைய பட்டு வேட்டி, பட்டு சால்வை எல்லாம் வந்திருக்கு.
ஆமாம்.
நாளைக்கு இந்த உடுப்பு எல்லாத்தையும் போட்டு இன்னும் சில ஏற்பாடுகள் இருக்கா, அந்த ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிக்கட்டாம்.
ம்.
ஆ, வேற பழக்கூட வந்திருக்குது.
ஆ ஆ ஆ
பழங்கள் சாப்பிட நல்ல ஆரோக்கியமா இருக்கட்டும். பழக்கூடைக்கு ஸ்பெஷலா ஒரு சாமான் இருக்கு, எடுத்து பாருங்க. சொப்பினோட கட்டி இருக்கு, எடுத்து பாருங்க என்ன இருக்குன்னு.
ஆ வெட்டியா பார்க்கும்
எத்தனை பார்க்க வடிவா பாருங்க பாப்போம்.
பைத்தம் உருண்டை.
பைத்த முருண்டை நடக்கு. வேற என்ன நடக்குது? ஆ என்ன ஒரு பேக் இருக்கு அங்கால? ஆ பலகாரங்கள் எல்லாம் வந்திருக்கு நிறைய. பிறந்த நாளாம் பலகாரங்கள் எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா பிறந்த நாளை கொண்டாடட்டாம். அப்ப பலகாரம் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ நிறைய பிடிச்சிருக்கு.
அப்ப யாருக்கு தெரியும் உங்களுக்கு பலகாரம் எல்லாம் பிடிக்கும்? பலகாரம் எல்லாம் அனுப்பி இருக்கணும். ஆ யாரோ விளையாட்டு காட்டியிருக்கேன்.
ஆ
என்ன பைத்தம் பணியாரம் வந்திருக்குது, ல- லட்டு வந்திருக்குது. ஆ அப்ப நிறைய கிஃப்ட் வந்திருக்குது.
ம் ஏய் உண்டு, எனக்கு தான் உண்டு ஐயா.
அவர் முழுக்க தானாக்கா. ஆ ரைட். அப்படியே இன்னும் அதுக்குள்ள வேறுங்க நிறைய ஷர்ட் எல்லாம் இருக்கு. எடுங்க, வெளியில எடுங்க, எல்லாம் உங்களுக்கு தான்.
எல்லாம் சேட்டும் எனக்கு தான்.
எல்லா ஷர்ட்டும் உங்களுக்கு தான். நாளை பிறந்த நாளும் மலத்தியாலத்துக்கு ஒரு ஷர்ட் போடட்டாம்.
ஆ
ஆ மணத்தியாலத்துக்கு ஒரு ஷர்ட் போட்டு போட்டு மாத்தி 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 இந்த இணுவில் எல்லாம் சுத்தி தீயட்டுமா நாளைக்கு.
இவ்வளோதான் விற்றா கொஞ்சம் காசு வேறு.
வித்து விடுவாமா?
இப்போ காசு தானே மெயினாக இது.
காசானே மெயினா இருக்கு என்ன?
ம்
சரி, அப்ப அதாச்சும் உங்களை ரொம்ப பிடிச்சாக இந்த மாதிரி எல்லாம் அனுப்பி இருக்கணும். ஆ பழக்கூட வந்திருக்கு, ஸ்பெஷலா பலாரங்கள் வந்திருக்குது, கேக் வந்திருக்குது, உடுப்பெல்லாம் வந்திருக்கு.
ம்
நல்ல சந்தோஷமா உங்களோட பிறந்த நாளை கொண்டாடட்டுமா?
ம் ஆமாம்.
ஆ சந்தோஷமா எதிர்பார்த்து நீங்களா இரவு பன்னெண்டு மணிக்கு இன்றைக்கு இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து கேக் எல்லாம் பெருமெண்ட்.
ஏன்னா மூத்தவாண்ட நம்பிக்கை இருந்தது வருமன்று.
மூத்தவாயில நம்பிக்கை ஒன்று இருந்தது. இப்ப மூத்தவா வீட்டுக்கார் கொடுத்தேன்னு நாங்க சொல்லே இல்லையே.
ஓ ஆ அவன் கிடைச்சி அவன் தான் ஃபஸ்ட்டாக கிடைக்கிறது, கிடைச்சிட்டது.
ஓ வீட்டுக்கார் கொடுத்தேன்னு சொல்லே இல்லையே. கிடைச்சிட்டு அப்படியா? அப்ப யாரு மகள் கொடுத்தேன்னு சொல்றீங்களா அந்த கிஃப்ட் எல்லாம்?
ஓ ஆ மகளவை எல்லாரும் தந்துட்டினான்.
மகள் இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்தேன்னு தந்துட்டினாம். ஆ ஆனா இது அவையில் ஒருத்தரும் கொடுக்க இல்லையே.
ம் இது இது மகன் தந்துடுறான்.
மகனும் கொடுக்கல, மகனும் கொடுக்கல.
ஆ மகன் தான் இதை
வெளிநாட்டில இருந்து வந்திருக்குது. வெளிநாட்டுல நிக்கிற ஒரு ஆட்கள் உங்களோட பிறந்த நாளாம் இப்படி சர்ப்ரைஸ் பண்ணி ஒரு சந்தோஷம்
வெளிநாடு செய்கிற அளவுக்கு ஒரு தரம் உங்க இல்லை, ராசன் செய்திருப்பான்.
வடிவா ஜோதிச்சு பாருங்க. வெளிநாடு என்றால் ஆ அவரும் செய்யலையே, வேறு ஒரு ஆட்கள் கொடுத்திருக்கிறோம், வேறு ஆட்கள் இல்லை.
ஓ வேறு ஆக்கள் இல்லை,
சரி ஸ்ட்ராங்கா சொல்லுங்க பாப்போம். நீங்க ராசன் தான்.
ஸ்ட்ரோங்கா ராசன் தான்.
ஆ வெளிநாடுண்டா வேற, அப்ப உள்நாடுண்டா
உள்நாடண்டா இதுகள் செய்கிற மகன் தான் செய்திருப்பான்.
மகன் தான் செஞ்சிருப்பார். இப்ப கடைசியில சொல்லுவோம் யார் கொடுத்தாண்டு.
ஓ
அது பிறகு ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ நான் மாறி சொல்லி போட்டேன்.
இல்லை இல்லை அப்படி
இப்ப கொடுத்தாக்களும் கொடுத்தாக்களும் கோவிப்பினம் தங்கட பேரை சொல்லலையேண்டு.
இல்லை, அது நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, நிறைய எல்லாரும் சேர்ந்து செய்திருப்பாங்க.
ஆ எல்லாரும் சேர்ந்து செஞ்சிருக்கலாம். அப்ப உங்களுக்கு சந்தோஷமா எப்படி எல்லாம் வந்தது? எவ்வளவு சந்தோஷம்?
நிறைய சந்தம்.
நிறையண்டா நிறையண்டா
ஆ நிறையண்டா என்னில் இருக்கிற அன்பு அவ்வளோ இருக்கின்றதை வெளிப்படுத்தி இருக்கிறான்.
ஆ வழிகாட்டி இருக்கினோம் யாரோ. ஏன்னா ஆனா இதுக்கு நிக்கிறார்கள் ஒருத்தரும் இல்லை இந்த வேலையை செஞ்சாக்கள்.
ஆ இதுக்கு இருக்கிறவன்
ஆ இந்த மாதிரி வேலையை செஞ்சாக்கள் நாளைக்கு தான் பெருவினும் அவங்க வீட்டை.
ம் மிரட்டும்.
இரவு பன்னெண்டு மணிக்கு கூட அனுப்பி போட்டு நாளைக்கு வேற போயிடும் அவங்க வீட்டை. ஆ சரி, அப்ப கிஃப்ட் எல்லாம் காணுமா?
இதெல்லாம் மகன் ஏற்பாடோ தெரியல.
தெரியலை. ரைட்டு, கிஃப்ட் எல்லாம் காணுமோ? கேக் வந்திருக்கு மிச்சம் மிச்சம்.
ஓ மிச்சம் மிச்சமா
வேற கிஃப்ட் ஏதாச்சும் வேணுமா?
இல்லை.
வேண்டாமா? இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது.
ஆ
ரொம்ப ரொம்ப முக்கியமான பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ
உங்களுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாம் சின்ன சின்ன கிஃப்ட் இல்லை, கேக்கு, பழக்கூடை, உடுப்புகள், சின்ன கிஃப்ட்.
ஓ ஓ
பெருசா ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
ஆ அது வந்தேன்னா சந்தோஷம் தானே, பெருசல்ல.
என்ன கிஃப்டா இருக்கும்? பெருசுண்டா சந்தோஷம் தான். தெருவா பெரிய கிஃப்ட தெருவா அந்த கிஃப்ட் உங்களுக்கு?
ஆ சொன்னா வட்டிக்கங்கட்ட வேலையும் வேண்டாம்.
வெக்கம் கட்ட வேலை வேணாம். அப்படியான கிஃப்ட் எல்லாம் நாங்க கொண்டு வரையில. ஏன்னா அப்படியான கிஃப்ட் எல்லாம் கொண்டு வரையில. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு கிஃப்டாம். ஆ ரெண்டு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் பார்த்து பார்த்து ஒரு கிஃப்ட் எடுத்து தந்திருக்கணும். இவர் அறுபதாவது பிறந்த நாளைக்கு இந்த கிஃப்டை கொண்டே கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்திட்டு விரட்டாமன்னு சொல்லி.
ஆ
என்ன பின்னுக்கு பாக்குறீங்க? சரி, அப்ப என்ன கிஃப்ட்னு பாப்போமா? கொண்டு சொல்லட்டா? கெஸ் பண்ணிடலுமா? பெரிய கிஃப்ட்ண்டா என்ன வேற உங்களுக்கு தேவையான ஒரு கிஃப்டாம்.
எனக்கு தேவையானது என்ன? எனக்கு
நீங்கள் தினம் தினம் பாவிக்கிறதா, தினம் தினம் உங்களுக்கு உதவுமாம்னு சொல்லி ஒரு பெரிய கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கணும்.
ஆ
என்னவா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா?
எனக்கு நிறைய சாமான்கள் தேவைதான்.
தேவைதான். இப்ப பார்த்தா எல்லா சாமானுமே எல்லாம் அனுப்பணும் பிறந்த நாளுக்கு. ஆ சரி, அப்ப பாப்போமா என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு. ரைட், எங்க அதாச்சும் இதுல வந்து மிக்கி மவுஸ் நின்றவர் இல்ல,
இதை விட இவ்வளோ விட இனி கிடக்கும்.
பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு. ஆ பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு, உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு கிஃப்ட்.
ஆ பார்ப்போம்.
பாப்போமா? ஆ அந்த கிஃப்டை தந்தா என்ன செய்வீங்க? சந்தோஷப்படுவீங்களா?
சந்தோஷம் தானே, தர சந்தோஷம் தான்.
சரி, அப்ப இதுல ரெண்டு மிக்கி மவுஸ் பொம்மை குட்டி நின்றாரே, இல்ல பொம்மை குட்டி நின்றார்ல, அவர் தான் அந்த கிஃப்டை கொண்டு வரப்போறார்.
ஓ
சத்தமா இருக்கா சொல்லிவிடுங்க, மிக்கி அந்த கிஃப்டை கொண்டு வாண்டு, அப்பதான் கொண்டு வருவார்.
அடே அப்பா அதை கொண்டு வா.
ஓடி ஓடி ஓடியா. ரைட், அப்ப மிக்கி என்ன கிஃப்ட்?
இதுக்கு மேலேண்டா லைசன்ஸ் எல்லாம் போகணும்.
லைசன்ஸ் இல்லை வேணும், அதெல்லாம் பார்த்துக்கொள்ளணும்.
ஆ
ஆ இந்த பைக்கே அடுத்து தந்தாங்களே, என்ன கிஃப்ட் வந்திருக்கு அடுத்தது?
நான் ஒரு எதிர்பார்க்க இல்லை.
ஆ பெரிய ஒரு பைக் வந்திருக்கு. நான் அதாச்சும் சைக்கிள் ஓடினது காணுமா?
ஆ ஆ
ஆ நீங்க எல்லாம் வந்து எல்லாருக்கும் வேண்டி உலகில் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்களா?
ம்
ஆ அப்ப இனி உங்களை எல்லாருமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா என்று சொல்லி என்ன வந்திருக்கு அடுத்த பெரிய கிஃப்ட் உண்டு?
ஆ
என்ன கிஃப்ட் வந்திருக்குது?
அது என்ன சூட்டியோ?
ஆ மோட்டார் சைக்கிள் ஒன்று வந்திருக்குது பேக்கோ. ஏன்னா அப்படி ஏறி இருங்க, வாங்க, ஏறி இருங்க, ஏறி இருங்க. ரைட், கீ இருக்கா? இல்ல கீ இருக்கா? கீ இருக்கல, போடுங்க, கீயை போடுங்க. இல்ல ஓட சொல்றேன். ரைட், அப்ப மோட்டர் சைக்கிள் பிடிச்சிருக்கோ?
ஓமோ.
அப்ப நாளைக்கு இனிமேல் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு தானே ஆகுமா மோட்டர் சைக்கிளில்?
ஓ இது டைனா ரவுண்ட் அடிக்க போகுது நாளைக்கு.
ஆ சரி, ஸ்டாண்டை தட்டி விடுங்க, ஸ்டாண்டை தட்டி விடுங்க,
டைனா ரவுண்ட் அடிக்க போகுது. எங்கே போ? என்ன இது?
ஸ்டாண்ட் ஆ தட்டியா தட்டியா. சரி, ரைட்.
சரியா
அப்போ சந்தோஷமா?
சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயம். அப்போ எதிர்பார்த்தீங்களா அப்படி மோட்டார் சைக்கிள் எல்லாம் கிஃப்டா வருமாண்டு?
இல்லை இல்லை இல்லை
இல்லை. அப்ப சந்தோஷம். அப்ப இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் தந்தாங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
கிஃப்ட் அந்த ஆளுக்கு என்ன வட்டி தான் கட்ட போறானோ தெரியல.
சரி, அப்ப யார் கிஃப்ட தந்தான்னு சொல்லி பாப்போமா?
ஆ மகன் தான்.
ஆ, மகன்தான். வேற யாரும் தந்திருக்க மாட்டோம். சுவரா?
இல்லை, சுவர் சுவர்.
ஆ சுவர்.
ஆ
சரி, இன்னும் வேற வேற கிஃப்ட்டும் இருக்கு, அதையும் பார்ப்போம். என்ன அடுத்ததையும் கொண்டு வாங்க.
ஆ
ரைட், இளமையா ஒரு ஆள் வாரார்.
அப்புறம் வீட்டில் வைக்கவே இடம் இல்லை.
ரைட், அப்படி வாங்குங்க.
வீட்டில் வைக்கவே இடங்கள் இல்லை இது.
ஆ ரைட், அப்ப பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. அதுல யார் நிக்கிறது?
ஆ
ஆ பெருசா யார் நிக்கிறது? இல்ல
நான் தான்
அப்ப இளமையா கிடக்கு, இளம் படிய மாதிரி கிடக்கு.
இதை விட இதை விட குறைஞ்ச வயசு இருக்கு.
இருபத்தொரு வயசு, இதை விட குறைஞ்ச வயசும் இருக்குது. ஆ ரைட், அதாச்சும் சின்ன வயசுல, சின்ன வயசுன்னு சொல்லல, இளமையா இருக்கீங்கள. அடுத்த போட்டோ எல்லாம் போட்டு ஹாப்பி பர்த்டே, அறுபதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். ஃப்ரேம் பிடிச்சிருக்கா?
எல்லாரும் சேர்த்து மட்டும் தந்து விட்டது.
ஆ எப் எப்படி சொல்றீங்க எல்லாரும் தந்தவி என்று?
எல்லாரும் சேர்த்து மட்டும் தந்து.
ஆ ரைட், அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பார்ப்போமா?
ஆ சொல்லுங்க.
ஆ சரி, ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய அறுபதாவது பிறந்த நாள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா அப்ப உங்களோட அறுபதாவது பிறந்த நாளை இன்றைக்கு ஆ அப்ப இன்றைக்கு அறுபதாவது பிறந்த நாளாம்.
உசந்தன் ஃபோன் பண்ணுங்க.
அறுபதாவது பிறந்த நாளுக்கு உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா? வேணா உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா?
ஆ
உங்களோட பிறந்த நாளையும் சந்தோஷமா கொண்டாடணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு நிறைய பேர் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருக்கிறோம்.
சுதந்திர வரைக்கும். ஆ
அப்படி ஒவ்வொன்றா பார்ப்போமா யார் யார் கிஃப்டை கொடுத்தேன்?
எல்லாரும் உங்கள்கிட்ட தந்திருக்கணும் போலாடாக்கா.
ரைட், என்ன நிறைய பேர் தந்திருக்கிறோம். அதாச்சும் நீங்கள் வந்து இவ்வளோ காலமும் தங்களையெல்லாம் வளர்த்து பெரிய ஆளாக்குறதுக்கு நிறையவே கஷ்டப்பட்டிருக்கிறீங்களாம்.
ம்
ஆ அப்போ நிறைய கஷ்டப்பட்டுறீங்களாம். ஸோ இன்றைக்கு அறுபதாவது பிறந்த நாள், இன்றைக்கு ஒரு நாளைக்கு உங்களை நல்ல சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். யாருன்னு சொன்னா நீங்க வேலைக்கு சொன்ன மாதிரி உங்களுடைய அன்பான பிள்ளைகள், மருமக்கள்.
ஆ
ஆ ரைட், அப்போ யார் யார் கொடுத்தான்னு பாப்போமா? சரி, என்ன அதாச்சும் உங்களுக்கு வந்திருக்குது. மகள் கஜீவாவும் மருமகன் குளம் ரெண்டு பேரும் சேர்ந்து வேட்டியும் பழக்கூடையும் அனுப்பி இருக்கிறோம். பழங்களும் சாப்பிட்டு வேட்டியெல்லாம் கட்டி நாளே பிறந்த நாளை சந்தோஷமா கொண்டாடட்டான். ஆ நான் சொன்னேன் தான் ஏன்னா ரைட், அவைகளோட சேர்ந்து அவதான் எல்லாம் செஞ்சிருக்கிறா.
நான் சொன்னேன் தான் முதல் அவதான் எல்லாம் செய்திருக்கிறார்.
ரைட், அடுத்த வந்து மகள் திசானா, மகள் திசானா வந்து கொடுத்திருக்கிறா.
நான் கொஞ்சம் இந்த படம். ஆ ஆ
அவங்களோட சேர்ந்து மதுசன் மருமகன், ஆ மருமகனும் மகளும் கொடுத்திருக்கிறோம்.
ஆ
உங்களோட கையில இருக்கிற பெரிய போட்டோ ஃப்ரேம்.
ஆமாம் காசும் கொடுக்க இல்லை.
நீங்க காசு கொடுக்க கூடாது, பிறந்த நாள் அவியல் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கிறோம். ஆ சரி, பெரிய ஃப்ரேம் வந்துருக்குது.
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பின்ன ஆ ஆ
கஷ்டப்பட்டிருப்பீனமே அப்பாவுக்கு தானே, அப்பா பிறந்த நாளுக்கு தானே. ரைட், பெரிய ஃப்ரேம் வந்திருக்குது.
ம்
அவைகளோடு சேர்ந்து மகள் சிபி.
சிவிதா
சிபிதா? ஆ, சிபி என்ன கொடுத்துருக்குறா? சரமும் சேட்டும் கொடுத்துருக்குறா. அப்பா வந்து ஒரு நாளும் வேலை தரத்துக்கு போறாராம்.
ஆ
வேலை தரத்துக்கு போயிருக்க தண்டை கிஃப்டை சரத்தையும் சேட்டையும் போட்டு கண்டு போட்டான் என்ன என்று சொல்லி சரமும் சேட்டும் கொடுத்துருக்குறா எங்களோட சிபி.
ஆ சிவி ஆ சந்தோஷம் சந்தோஷம், நன்றி அம்மா.
ஆ, அவைகளோட சரி, அதோட சேர்ந்து இன்னொரு ஆள், கடைசி ஆளுக்கு என்ன பேர்?
கடைசி சி தைனா.
தைனா. தைனா வந்து ரெண்டு ஷர்ட் கொடுத்துருக்கு. எந்த இருக்கு ரெண்டு ஷர்ட்?
ஓ
ஆ, அவாவும் தண்டை கிஃப்ட்டும் கொடுக்கணும் அவன் சொல்லி ரெண்டு ஷர்ட்டையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறா. அப்ப மகன், அப்ப மகன் ஒன்றும் செய்யலையே, எல்லாரும் செஞ்சிருக்கணும்.
அதான் சொன்னேன், பிள்ளைகள் நன்றி. மாந்த விளையாட்டு தான் இவ்வளோ ஏற்பாடு.
ஆ, மகன் விளையாடுத்தானே இவ்வளவு ஏற்பாடுமா? ஆ சரி, ஏன்னா அதாச்சும் மகன் அஜீவன் உங்களுடைய மூத்த ஆம்பளை பிள்ளை, அவர் வந்து அப்பா வந்து தனக்கு நிறைய செஞ்சிட்டாராம் இதுவரைக்கும்.
ஓ வெடி வெடி. ஓ ஆ ஆ ஓ
ஆ, பார்த்து பார்த்து நிறைய செஞ்சிட்டாராம். ஸோ அப்பாவுக்கு நான் சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்லி அப்பாவுக்கு பெரிய ஒரு பைக் கொண்டு வந்திருக்குது.
சைக்கிள் ஒன்று.
அதோட இந்த ஏற்பாடுகள் கேக் எல்லாமே செஞ்சு மகன் அனுப்பி இருக்கிறார் உங்களோட பிறந்த நாள் உண்டு. சந்தோஷமா எதிர்பார்த்து நீங்களா அப்படி எல்லாம் கேக் எல்லாம் கட் பண்ணி சந்
சந்தோஷம். இப்படி எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ சந்தோஷம்.
ஓ சந்தோஷம்.
அப்ப என்ன சொல்ல போறீங்களா இந்த எல்லா பிள்ளைகளுக்கும்?
எல்லா பிள்ளைகளும் நிறைவோடு வாழ வேணும், நிறைவோடு சொல்லு கேட்டு பிறரிட்ட குறவுற்றம் இல்லாத வாழ வேணுன்றதுதான் என்றுதான் என்னுடைய ஆசை.
ம் ம் வாழ வேணுமென்று எல்லாருக்கும் சொல்றீங்கள். ஆ ஆசை. சரி, அப்படி எல்லாரும் கூப்பிடுவோமா? கேக் வெட்டுவோம்.
ஓ
ரைட், அப்படியே வாங்க எல்லாரும்.
ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு, இந்த அன்பை போல வேறேது?
எல்லாரும்.
வார்த்தைகள் எல்லாம் போதாது. எந்த ஊரில் வாழ்ந்திடும் போதும் பறவை சொந்த கூட்டை மறந்திடுமா? எங்கு சென்று பூத்திடும் போதும் மலரை வேர்கள் விட்டு கொடுத்திடுமா? வேறெங்கும் இல்லாத வேறாரும் சொல்லாத இதிகாசம் இந்த பாசம்தான். ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு. தானே நானே நானே தானே நானே நா, தானே நானே நானே தானே நானே நா.
தேரோடும் வீதி அதில் மண் வாசம் வீசும், தாழ்வாரம் எங்கும் தினம் தேவாரம் தான். மூடாத வாசல் அது விருந்தோம்பல் பேசும், என்னாலும் எங்கே அட சந்தோஷம்தான். கண்ணீரை கண்கள் என்றும் பார்த்ததில்லையே, மண் மீது சொர்க்கம் இதுதான். அணிலாடும் முற்றத்தில் அன்பென்னும் ராகத்தில் மயிலாகத் துள்ளி ஆடிப்பாடு. ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு. பணம் காசு இல்லை, பெரும் புகழ் கூட இல்லை, எது இந்த மண்ணில் அட இன்பம் தரும். சொந்தங்கள் வந்து ஒரு சிரிப்பொன்று தந்தால் அது போதும் என்றும் இந்த வாழ்வே வரம். தந்தை சொல்வேதம் என்று போற்றும் பிள்ளைகள் வருங்கால விழுதல்லவா. ஆகாயம் வீழ்ந்தாலும் பூலோகம் சாய்ந்தாலும் அன்பொன்றே நம்மை தாங்கும் நாளும். ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு.